தாம்பரம் அருகே பணம் வாங்காமல் நூறு சதவிகிதம் வாக்களிக்க வலியுறுத்தி பேனர் மற்றும் துண்டு பிரசுரங்கள் கொண்டு நலச்சங்கத்தினர் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அனைவரும் நூறு சதவிகிதம் வாக்களிக்க வலியுறுத்தி பல்வேறு துறைகளை சார்ந்தவர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக தாம்பரம் அடுத்து புது பெருங்களத்தூர் பீர்க்கங்காரணை பெருங்களத்தூர் நலச்சங்கம் சார்பில் அனைவரும் பணம் வாங்காமல் நூறு சதவிகிதம் வாக்களிக்க வேண்டும் என்று பொது இடத்தில் விழிப்புணர்வு பேனரை சமூக ஆர்வலர் மகேந்திர பூபதி திறந்து வைத்து அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் மற்றும் கடைகளுக்கு சென்று ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி பொறுத்தவரை செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரி மட்டும் உள்ளது. ஏழை எளிய மாணவர்கள் படிப்பதற்காக மருத்துவக் கல்லூரிகள் வேண்டும். தனியாருக்கு சொந்தமான கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் ஏராளமானவை இங்கு உள்ளன. அதற்கு நிகராக அரசு கல்லூரிகள் தொடங்கப்பட வேண்டும். நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து மண்டலங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகங்கள் தொடங்கப்பட வேண்டும். தாம்பரம் பகுதியில் உள்ள பத்திற்கு மேற்பட்ட ஏரிகள் அனைத்தையும் ஆழப்படுத்தி பராமரிக்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நமது இந்திய நாட்டினுடைய நாடாளுமன்ற தேர்தல், அதை முன்னிட்டு எங்களுடைய பகுதி சார்ந்த வகையில தாம்பரம் மாநகராட்சி ஸ்ரீ ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி எம்பி பகுதிக்கு உட்பட்ட தாம்பரம் பகுதியில வந்துட்டு கிட்டத்தட்ட அதிகப்படியான மாணவர்கள் தமிழ்நாட்டிலேயே எங்க பகுதியில இருந்து தான் படிச்சு வெளியேறுறாங்க. ஆனா ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரி செங்கல்பட்டுல தான் இருக்குது. ஸோ மருத்துவக் கல்லூரி எங்களுக்கு வேணும். அதே போல கலை மற்றும் அறிவியல் சார்ந்த படிப்புக்கு தனியார் சார்ந்த கல்வி நிறுவனங்கள் நிறைய வச்சிருக்கு, அரசாங்க கல்வி நிறுவனங்கள் இல்லை, அதுவும் எங்களுக்கு வேணும். திரிசூலம் டு கிளாம்பாக்கம் வரைக்கும் வந்துட்டு அந்த மெட்ரோ ரயில் சேவை வந்து பெயரளவுலையும் ஒரு பேசு பொருளா தான் இருக்கு. அதுக்காக எந்த ஒரு பணியும் வந்து துரிதப்படுத்தப்படவில்லை. அதே போல தாம்பரம் பகுதியில வந்துட்டு பத்துக்கு மேற்பட்ட ஏரிகள் வந்துட்டு பல வருஷமா பதினஞ்சு வருஷமா வந்துட்டு தூர்வாராமையும் பராமரிக்காம கிடக்குது. இன்னும் கொஞ்ச நாளையில குடம் குடங்களையும் வந்துட்டு இல்ல இப்ப பிஸ்லரி வாட்டர் வாங்கி குடிக்கிற மாதிரி குளிக்கிறதுக்கும் வாங்குற ஒரு சூழ்நிலை ஏற்படும் போல இருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல ஒரு நிரந்தரமான குடிநீர் தண்ணீருக்கு உண்டான மெட்ரோ தண்ணி எல்லாருக்கும் கொடுக்கணும். ஆஹ் பாலாற்று தண்ணி கொண்டு வரேன்னு பதினஞ்சு வருஷமா சொல்றாங்க, கொண்டு வரல. அதே இதை போன்ற நிறைய வந்துட்டு வாழ்வாதார பிரச்சனைகள் பத்துக்கும் மேற்பட்டது கோ கோரிக்கையா நாங்க வைத்திருக்கின்றோம். சிபிஎஸ்இ ஸ்கூல் வந்துட்டு அதிகப்படியா கொண்டு வரணும். அரசு இருக்கிற அரசு பள்ளிகள்ல வந்து தரம் உயர்த்தப்படணும். பார்க்கு எல்லாமே வந்துட்டு போற ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. இதை போன்று எல்லா எல்லா இடத்துலயும் வந்துட்டு இப்ப டோல்கேட் வந்துட்டு அந்த கட்டணம் வந்துட்டு காலாவதியான டோல்கேட்லயும் பணம் வாங்குறாங்க. அதெல்லாம் தடை செய்யப்படணும். விலைவாசியை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வரணும். இதை போன்ற கோரிக்கைகள் வந்துட்டு பதினைந்துக்கும் மேற்பட்ட கோரிக்கைகள் வந்துட்டு யாரு வெற்றி பெற்று வர்ற வேட்பாளர்களுக்கு அவங்களுக்கு இப்ப நம்ம புகார் கோரிக்கை மனுவா இப்பவே நம்ம எல்லாருடைய ஆஹ் நேரடியா சென்று நலச்சங்க நிர்வாகிகள் கொடுக்க இருக்கிறாங்க. அதே போல இங்க வந்துட்டு போக்குவரத்து நெரிசல் அதிகமா இருக்குது, தண்ணீர் பிரச்சனை இருக்குது, சாலைகள் இல்ல, மெட்ரோ அதாவது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.